பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. இந்த நேரத்திலே நீங்கள் எதை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நன்மையா தீமையா? உலகம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் எல்லோரும் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், வாழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், தாங்கள் முன்னேற வேண்டும், மாத்திரம் பிழைக்க வேண்டும் என்ற ஆவி தீமையை யோசிக்கும். நன்மை யோசிக்கிறவர்களுக்கு கிருபையும் நன்மையும் தொடரும். நன்மை யோசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன் உலகத்திலே அக்கிரமங்கள், பாவங்கள், கொலைகள், குற்றங்கள், பழிகள், குடும்பத்திலே சண்டைகள், பிரச்சனைகள் என்றால் உங்களுடைய யோசனை நன்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சாத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எல்லாருடைய சிந்தனைக்குள்ளும் உள்ளத்துக்குள்ளும் யோசனைக்குள்ளும் தீமையை விதைக்கிறான். விதைதான் வளரும். ஹல்லேலூயா. அவனும் விதைக்கிறான். ஏன் தேவனுடைய வருகை மட்டும், இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம்? ஏன் தேவ இயேசப்பாவோட வார்த்தை ஒவ்வொரு நாளும் அநேகர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய சிந்தனைக்குள் யோசனைக்குள் நன்மை புறப்பட வேண்டும். விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் மக்களே. விதைக்கிறவன் புறப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சபைக்குள்ளே விதைக்கிறவர்கள் புறப்பட வேண்டும். விதைகளை வைத்துக் கொண்டு சபைகளை உட்கார்ந்திருக்கிற ஆவியே, ஹல்லேலூயா, உலகத்தை பார், உன் உறவுகளை பார், தீமையை யோசிக்கிறார்கள். உன்னிடத்தில் விதைகள் உண்டு, உன்னிடத்தில் நல்ல வார்த்தைகள் உண்டு, சத்தியம் உண்டு. என்ன செய்து கொண்டிருக்கிறாய் மக்களே? எனக்கு தகுதி இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? உன் சாட்சியே ஒரு விதைதான். ஹல்லேலூயா. நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? இயேசு என்ற நாமம் உங்களுடைய சிந்தனைக்குள் எப்படி வந்தது? அதான் சாட்சி, அதான் ஒரு விதை. விதையை வைத்துக் கொண்டு விதைக்காமல் இருக்கிற ஆவியே, நீ எப்படி இயேசு கிறிஸ்துவுக்குள் விதைக்கப்படுவாய்? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுக்குள் நீர் விதைக்கப்பட வேண்டும் என்றால், அப்படி என்றால் என்ன? பூரண புருஷனாக வேண்டும். விதை என்றால் என்ன மக்களே? கிருபை உனக்கு ஒரு விதையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கிருபையிலே பூர்ணப்பட வேண்டும், அன்பிலே பூர்ணப்படும். இதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் விதைக்கப்படுகிறது. விதைகளை வைத்துக் கொண்டு சோம்பேறியாய் உட்கார்க்கிற ஆவியே, நீ விதைக்கிற வரைக்கும் பாருங்க, உன் குடும்பம் ரட்சிப்படைய வேண்டும் என்றால், நீ இருக்கிற மாவட்டம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், உங்கள் தேசம் நல்ல சேமமா இருக்க வேண்டும் என்றால், நீ விதை விதை. ஹல்லேலூயா. விதைக்காதவன் ஒரு நாளும் அறுக்க மாட்டான்.
அப்படி என்றால் என்ன? விதைக்கிறவனுக்கு பலன் உண்டு. இயேசு கிறிஸ்து வரும் பொழுது பலன் எப்படிங்க வரும்? எதை விதைத்தான் என்று கேட்க மாட்டாரா? என் வாழ்க்கையிலங்க ஏசப்பா என்று நாமம் தெரிந்தவுடனே அன்றைக்கேங்க, இதான் சத்தியம். இந்த விதையை நான் இப்பொழுது உங்கள் உள்ளத்தில் விதைக்கிறேன். இயேசுவை நான் அறிந்து கொண்டேங்க. நான் பாரம்பரிய கிறிஸ்துவில் வாழ்ந்திருந்தாலும் ஏசப்பா எனக்கு தெரியாதுங்க. அவர் ஒரு கடவுள், எல்லாரிலும் அவர் ஒருவர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அவர்தான் ஒருவர் என்று எனக்கு தெரியாது. நான் அவரை அறிந்து கொண்டேன். உடனே என்ன பண்ண தெரியுங்களா? ட்ராக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ட்ராக்ஸ் எடுத்துட்டு ஓடி ஓடிங்க, யாருமே நான் பார்க்க மாட்டேன். எனக்கு அவமானம் வெக்கம் எதுவுமே பார்க்க மாட்டேங்க வாலிப வயசுல. நான் இப்ப கூட எல்லார்கிட்ட பார்க்கறவங்கள்ட்ட ஏசப்பா ஏசப்பாக்காக வாழ்ந்துருங்க. உங்க பிள்ளை நீங்க பெற்றெடுக்கிறீங்களா, உன் பிள்ளை கிறிஸ்துவுக்கு கொடுத்துருங்க, இப்படிதாங்க சொல்லுவேன். யாரை பார்த்தாலும் உன் பிள்ளைய டாக்டர் ஆக்கணும், வக்கீல் ஆக்கணும். எதுக்கு எதுக்கு மக்களே? உனக்கு தானே இயேசு அன்பு தெரியுமே. இயேசு அன்பு அன்பை நீ நம்பினால் உன் பிள்ளையை நீ ஊழியத்து கொடுப்பாய். இயேசு அன்பை நீ அறியாதவளா இருக்கிறாய். எவ்வளோ பரிதாபமான நிலைமை. ஆண்டவர் வார்த்தை கிடைத்தோன்னே இயேசு இயேசுன்னு சொல்லுவேன். எல்லாரும் கேட்பாங்க, எங்க இருந்துமா வர? ஆ, இயேசு தாங்க நான் அனுப்புனார். சபை அனுப்புனா நான் சொல்ல மாட்டேன், இயேசு அனுப்புனாருங்க. என்ன சொன்னாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னார். எல்லாரும் ஆமா, எல்லாரும், யாரும் ஒரு பிரிவே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க என்னை பார்த்து சொல்லுவாங்க அந்த வாலிப வயசுல, மகளே உனக்கு இவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆமா, எப்படி சொல்ற? இயேசு பாத்தியா? நான் உணர்ந்தேன். ஹல்லேலூயா. காற்றை பார்க்க முடியாத தேவஜனமே, அதை உணர முடியும். He is a person. தெரியுங்களா உங்களுக்கு? தேவன் மரித்து மூன்றாம் உயிர்த்தெழுந்த தேவன் he manifest ஆனாருங்க. எங்கதான் இருக்கிற அவர் சரீரம்? நான் தான் இயேசு கிறிஸ்துவின் சரீரம் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவின் சரீரத்தை சுமக்கிறேன். எந்த சரீரத்தைங்க? மரண சரீரத்தை. எனக்குள்ள நல்ல பாடு இருக்கு, வேதனை இருக்கு, மரணத்தை நான் சுமக்கிறேன். பாருங்க, எல்லோரும் சாக போறந்தா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரும் உயிரோடு இருக்குன்னு வாழல. ஒரு நாள் சாவும் நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா ஏன் ஏசப்பாக்காக வாழக்கூடாது? ஏசப்பாக்காக நீங்க வாழ்ந்துட்டீங்க வச்சுக்கோங்க, பரலோகம் இறங்கிடுங்க. உங்க வாழ்க்கைய டோட்டலா அவர் ஆளுகை செய்வார். நான் எப்பவுமே சொல்ல, ஆண்டவரே உங்க மரணத்தை, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை என் சரீரத்தில் நான் சுமக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன? அவர் எனக்காக மரித்தார் என்று அநேக மக்களுக்கு நான் அறிக்கையிட வேண்டும். இதாங்க விதை.
இந்த விதையை நீ வைத்துக்கொண்டு மௌனமா இருக்கிறாயா என்று கர்த்தர் சொல்கிறார். இல்ல மக்களை, நீ எழும்பு, உன் பிள்ளைகளை எழுப்பு. ஹல்லேலூயா. நீ எழும்பு, உன் பிள்ளைகளை எழுப்பு, உன் சபையை எழுப்பு. எந்தெந்த பிள்ளைங்க சபைக்குள்ள வசனத்தை கேட்டு கேட்டு வருஷக்கணக்காக பாருங்க, சில ஆத்துமாக்கள் வருஷக்கணக்காக வசனத்தை கேட்டு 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 எண்பது வயசாயிடுவாங்க. அவ்வளவுதான், மரிச்சு போயிடுவாங்க, அடக்கம் பண்ணிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இயேசுக்காக நீ என்ன செஞ்சாய்? உன்னை ரட்சித்த தேவனுக்காக நீ என்ன செய்தாய்? ஹல்லேலூயா. இதுதான் வயது. ஆமென். கர்த்தர் உன்னை பேசிக் கொண்டிருக்கிறார். விதை இருக்கிறது, விதைக்கப்பட வேண்டும். விதைக்கும் வரைக்கும் அநேகருடைய யோசனைகள் நன்மையாய் மாறும். ஹல்லேலூயா. தீமை சிந்தனை இல்லைங்க, நன்மை யோசிக்கிறேங்க. ஒவ்வொரு நாளும் அப்பா கிட்ட போவேங்க, ஆண்டவரே எனக்கு நன்மையானதை கொடுத்துருங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஒரு பாதத்தை கெஞ்சுவேங்க, அப்பா தீமை யோசனை எனக்கு வேண்டாம்ப்பா, அதை அழிவை கொடுக்கும், நன்மையானது கொடுத்துருங்கன்னு சொல்லுவேன். கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். ஆமென்.